பரவும். அகல் போல் எரியும் அன்பு அது பகல் போல் மனம் பரவும். நிலையாய் உன்னை நினைத்தால் நான் மலையாய் உயர்வடைவேன், நான் மலையாய் உயர்வடைவேன். தலைவா உன்னை வணங்க ஏன் தலைமேல் கரம் குவித்தேன், வரமே உன்னை கேட்க நான் சிரமே தாழ் பணிந்தேன்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, தவ காலத்தினுடைய நாட்கள் இரக்கத்தின் நாட்களாக, ஆசீர்வாதத்தின் நாட்களாக நாம் மகிழ்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இயேசுவினுடைய பாடுகளால் மீட்கப்பட்டோம். இயேசுவினுடைய இரத்தம் இதோ எனக்கு பலன் தந்தது என்கின்ற நம்பிக்கையில் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஆசீர்வாதத்தில் உறுதி பெறுவதற்கு தடையாக இருக்கிற குற்றம் குறைகளை நினைத்து மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவே, வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
வல்ல கடவுள் நம்மீது இரக்கம் கொண்டு நம் பாவங்களிலிருந்து விடுவித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. இதய அமைதியே இறைவா, உமது திருமுன் ஒருத்தலோடு நிற்கிற குடும்பத்தின் வேண்டுதலை கேட்டருள உம்மை மன்றாடுகின்றோம். இதனால் நாங்கள் தூய்மையடைந்து எங்கள் மனங்களில் உமது அன்பின் ஆர்வம் சுடர் விடுவதாக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
முதல் வாசகம். உனக்கு அடுத்து வாழ்வோர்க்கு நேர்மையுடன் நீதி வழங்கு. லேவியர் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 19, இறைத்திரு வசனங்கள் 1 முதல் 2, மேலும் 11 முதல் 18 முடிய. லேவியர் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 19, இறைத்திரு வசனங்கள் 1 முதல் 2, மேலும் 11 முதல் 18 வரை. ஆண்டவர் மோசேயிடம் கூறியது: நீர் இஸ்ரேல் மக்களிடம் கூற வேண்டியது, தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர். களவு செய்யாமலும் பொய் சொல்லாமலும் ஒருவரையொருவர் வஞ்சியாமலும் என் பெயரால் பொய் ஆணையிட்டு உங்கள் கடவுளின் பெயருக்கு இழுக்கு ஏற்படுத்தாமலும் இருங்கள். நான் ஆண்டவர். அடுத்திருப்பவரை ஒடுக்கவோ அவருக்குரியதை கொள்ளையிடவோ வேண்டாம். வேலையாளரின் கூலி விடியும் வரை உன்னிடம் இருத்தலாகாது. காது கேளாதோரை சபிக்காதே, பார்வையற்றோரை இடறச் செய்யாதே. உன் கடவுளுக்கு அஞ்சி நட. நான் ஆண்டவர். தீர்ப்பிடகையில் அநீதி இழைக்காதே. சிறியோர் பெரியோர் என முகம் பாராது உனக்கு அடுத்து வாழ்வோருக்கு நேர்மையுடன் நீதி வழங்கு. உன் இனத்தாருக்குள் புறம் கூறி திரியாதே. உனக்கு அடுத்து வாழ்பவரின் குருதி பலிக்கு காரணமாகாதே. நான் ஆண்டவர். உன் சகோதரரை உன் உள்ளத்தில் பகைக்காதே. உனக்கு அடுத்தவர் பாவம் செய்யாதபடி அவரை கடிந்து கொள். பலிக்கு பலி என உன் இனத்தார் மேல் காழ்ப்பு கொள்ளாதே. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவன் மீதும் அன்பு கூர்வாயாக. நான் ஆண்டவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொண்டிருக்கின்றனர். ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது. பல்லவி. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றனர். ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றனர். பல்லவி. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றனர். ஆண்டவரை பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதி நெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. பல்லவி. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றனர். என் கற்பாரையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாய் இருக்கட்டும். என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாய் இருக்கட்டும். பல்லவி. ஆண்டவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றனர்.
ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
மிகச் சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்தது எல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்கிறார் ஆண்டவர்.
ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காக்கின்றார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
தூய மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி 25வது அதிகாரம், ஆண்டவருடைய வார்த்தைகள் 31 முதல் 46 முடிய. அக்காலத்தில் இயேசு தம்முடைய சீடர்களை நோக்கி கூறியது: வானதூதர் அனைவரும் புடைசூழ மானுட மகன் மாட்சியுடன் வரும்பொழுது தன் மாட்சிமிகு அரியணையில் வீற்றிருப்பார்.
எல்லா மக்களினத்தாரும் அவர் முன்னிலையில் ஒன்று கூட்டப்படுவர். ஓர் ஆயர் செம்மறி ஆடுகளையும் வெள்ள ஆடுகளையும் வெவ்வேறாக பிரித்து செம்மறி ஆடுகளை வலப்பக்கத்திலும் வெள்ள ஆடுகளை இடப்பக்கத்திலும் நிறுத்துவது போல் அம்மக்களை அவர் வெவ்வேறாக பிரித்து நிறுத்துவார். பின்பு அரியணையில் வீற்றிருக்கும் அரசர் தன் வலப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள், உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியுரிமையை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்து கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள் என்பார். அதற்கு நேர்மையாளர்கள், ஆண்டவரே, எப்போது உம்மை பசியுள்ளவராக கண்டு உணவளித்தோம்? அல்லது தாகமுள்ளவராக கண்டு உமது தாகத்தை தணித்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு ஏற்றுக்கொண்டோம்? அல்லது ஆடை இல்லாதவராக கண்டு ஆடை அணிவித்தோம்? எப்பொழுது நோயுற்றவராக அல்லது சிறையில் இருக்க கண்டு உம்மை தேடி வந்தோம் என்று கேட்பார்கள். அதற்கு அரசர், மிகச் சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாய் உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதிலளிப்பார். பின்பு இடப்பக்கத்தில் உள்ளோரை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களே, என்னிடமிருந்து அகன்று போங்கள். அலகைக்கும் அதன் தூதருக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற என்றும் அணையாத நெருப்புக்குள் செல்லுங்கள். ஏனெனில் நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு உணவு கொடுக்கவில்லை. தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணிக்கவில்லை. நான் அந்நியனாயிருந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அளிக்கவில்லை. நோயிற்றிருந்தேன், சிறையில் இருந்தேன், என்னை கவனித்துக் கொள்ளவில்லை என்பார். அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எப்போது நீர் பசியாகவோ தாகமாகவோ அந்நியராகவோ ஆடையின்றியோ நோயுற்றோ சிறையிலோ இருக்க கண்டு உமக்கு தொண்டு செய்யாதிருந்தோம் என கேட்பார்கள். அவர் அவர்களிடம், மிகச் சிறியோராகிய இவர்களுள் ஒருவருக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்யவில்லையோ அதை எனக்கும் செய்யவில்லை என உறுதியாய் உங்களுக்கு சொல்லுகிறேன் என பதிலளிப்பார். இவர்கள் முடிவில்லா தண்டனை அடையவும் நேர்மையாளர்கள் நிலை வாழ்வு பெறவும் செல்வார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. நற்செய்தி வாக்கினால் நம் பாவங்கள் அகல்வனவாக. இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளை, மனிதர்கள் நமக்கு ஒப்பிட்டு பார்க்கின்ற ஒரு பயிற்சி முறை இருக்கிறது.
அது என்ன ஒப்பிட்டு பார்த்தல் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியாத ஒன்றை நான் சொல்லுகிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு பழம் உங்களுக்கு தெரியாது, நான் சொல்லுகிறேன், நான் ஒரு நாட்டிற்கு போயிருந்தேன், ஒரு காட்டிற்குள் இப்படி ஒரு பழம் கொடுத்தார்கள், அது இனிப்பாக இருந்தது. நீங்கள் உடனே கேட்பீர்கள், எப்படி இனித்தது? எனக்கு சொல்ல தெரியவில்லை, நான் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இல்லை, நல்லா இருந்தது, திகைப்பா தித்திப்பா நல்லா இருந்தது. அது எப்படி தேன் மாதிரி இருக்குமா? இல்லை, அது அப்படி இல்லை, வேற என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரிந்ததையெல்லாம் நீங்கள் சொல்வீர்கள். ஒரு ஒப்பீடு வந்தால்தான் புரிந்து கொள்ள முடியும். இதுதான் மனிதனுடைய கற்றுக்கொள்ளுதலினுடைய ஒரு அடிப்படை. எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னாலும் இதை போல் இருக்கும், இப்படி இருக்கும் என்று ஏதோ தெரிந்த ஒன்றோடு இணைத்து வைத்து ஒப்பிட்டு வைத்து நாம் பார்க்கிறோம். இப்போ கடவுளை எதோடு ஒப்பிடுவது? பிரியமானவர்களே, மனிதர்கள் அதற்கு வெவ்வேறு வடிவங்களை எடுத்துக்கொள்ளுகிறார்கள். ஒரு சிலர் கால நேரங்களோடு ஒப்பிட்டு கடவுள் என்கிறவர் இந்த காலம், நேரம், சூழல் அல்லது இந்த வான சாஸ்திரங்கள் வழியாகத்தான் தன்னை வெளிப்படுத்துகிறார் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சிலர் கடவுள் என்பவர் தனிமையில் இருக்கிறவர், எனவே காடுகளுக்கு போக வேண்டும், நம்மையே நாம் இந்த மனித கூட்டத்திலிருந்து விலக்கி கொள்ள வேண்டும், எங்கேயாவது வனாந்தரங்களுக்கு போய் அந்த கடவுளை எப்போதும் இந்த மனதிலே சிந்தித்து கொண்டே கடவுளே கடவுளே என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சில காரியங்களை, தவ முயற்சிகளை, ஒருத்தல் முயற்சிகளை செய்கிற பொழுது அந்த இறைமை என்று சொல்லப்படுகிற கடவுள் தன்மையை நாம் அறிந்து கொள்ள முடியும் என்று நினைக்கிறார்கள். ஏன் நாமும் கூட நம்முடைய உள்ளத்திலே பல்வேறு சமயங்களிலே கடவுள் என்று சொன்னால் இதோ நமது வீட்டிலே மாட்டப்பட்டிருக்கிற இந்த படங்கள், ஆண்டவருடைய, இயேசுவினுடைய அல்ல எண்ணெய் மரியாளுடைய அல்லது இந்த புனிதர்களுடைய உருவம் தாங்கப்பட்ட அந்த படங்களை சொல்லி இதோ கடவுளை பார் இது என்று நாம் சொல்லிக் கொடுக்கிறோம். இது தவறா என்று சொன்னால் விவிலியம் இன்றைக்கு சொல்லுகிறது, இதெல்லாம் உனக்கு ஒரு வேளை அடிப்படையாக இருக்கலாம். முதல் வாசகம் லேவியர் புத்தகம். அடிப்படையில் நடப்பதற்கு, ஒரு குழந்தை நடப்பதற்கு என்ன தேவைப்படுகிறது? சின்ன வயதாக இருக்கிற பொழுது அதால் தனியாக நடக்க முடியவில்லை, முதலே நடக்க பழக்கினோம். அது தத்தி தத்தி நடக்கிற பொழுது அதன் கையிலே ஒரு பொருளை, வண்டியை அல்லது ஒரு குச்சை கொடுக்கிறோம். இதை பிடித்து கொண்டு நட. நடை பயிலுவதற்கு அவைகளெல்லாம் நல்லதுதான். அதை பிடித்து கொண்டு அதனுடைய துணையோடு அதனுடைய தன்மையோடு. ஆனால் கடைசி வரை, சாவது வரை நான் இந்த வெளிப்புற உதவிகளோடு தான் நடப்பேன், என்னால் தனியாக பேலன்ஸ் பண்ணவே முடியாது என்றால் அது ஆரோக்கியமான வளர்ச்சியா? அது நிறைவான வளர்ச்சியா? அது முழுமையை நோக்கி நம்மை வழி நடத்துகிறதா? நடத்தல் என்பது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு என்று வைத்துக் கொள்ளலாம். அதுபோல பகிர்தல், அன்பு செய்தல், உறவாடுதல், உள்ளத்தை நாம் நிறைவான முறையிலே வெளிப்படுத்தி கொள்ளுதல் என்றெல்லாம் வருகிற பொழுது அதனுடைய உச்சம், இறைமையினுடைய உச்சம் என்பது விவிலியம் நமக்கு சொல்லுகிற பகுதி. நம்மை கடவுளை உணர வேண்டும் என்றால் சக மனிதர்களோடு தான். கடவுளை பிற மனிதனில், நம்மோடு வாழுகிற சக மனிதர்களில், ஏனைய மனிதர்களில் தான் கடவுளை காண வேண்டும். அதுதான் நிறைவு என்று சொல்லுகிறார். இதை பவுலடிகளார் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிறார். அதற்கு கடிதம் வாங்கியிருக்கிறார். அப்படி தமஸ்கு நகரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிற பொழுது அதிகாரத்தோடு சட்டப்படி செய்ய வேண்டியதையெல்லாம் வைத்து கொண்டுதான் அந்த தமஸ்கு நகரத்திற்கு இதோ போகிறார். அவர்களை பிடித்து சிறையில் அடைப்பதற்காக அங்கே ஆண்டவர் அவரை குறுக்கிடுகிறார். அப்போது கேள்வியிலே இதுதான் முக்கியம். சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? அப்ப அந்த ஆள் சொல்றாரு, நான் உன்னை துன்புறுத்தவில்லையே. கடவுள் என்று சொல்லப்படுகிற ஒரு சக்தியை, ஒரு தன்மையை நான் எங்கே எப்போது துன்புறுத்தினேன்? இதோ நீ துன்புறுத்தி கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிறாயே, அப்படி நீ துன்புறுத்தி கொண்டிருக்கிற இயேசு நான் தான். தன்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதோ அங்கே இருக்கின்ற மனிதர்களோடு தான் அடையாளப்படுத்தினார். அதே போல தொடக்க புத்தகம் ஆண்டவர் மனிதரை தன்னுடைய சாயலிலும் உருவிலும் படைத்தார். எனவே தொடக்கம் முதல் உயிர்ப்பு வரை இருக்கிற எல்லா பகுதிகளும் சொல்லுகிறது. அதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு, இதோ நான் பசியோடு இருந்தேன், உணவு கொடுத்தாயா? தாகத்தோடு இருந்தேன், குடிக்க கொடுத்தாயா? அவர்கள் கேட்கிறார்கள், ஆண்டவரே நீர் என்று தெரிந்தால் நாங்கள் எப்படி செய்யாமல் இருப்போம்? இந்த ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு, உன்னோடு வாழுகிற சக மனிதர்களுக்கு நோயிலும் துன்பத்திலும் துயரத்திலும் இல்லாமையிலும் நீ எதையெல்லாம் செய்யவில்லையோ நீ எனக்கு அதை செய்யவில்லை. இதில் இரண்டாம் தரமான மூன்றாம் தரமான விவாதங்களுக்கோ அல்லது குறுக்கு ஆய்வுகளுக்கோ இல்லை. அவ்வளோதான். வெளிப்படையாய் தெளிவாய் ஒரு சாதாரண அறிவு கொண்ட மனிதனும் புரிந்து கொள்ளுகிற அளவிற்கு இவ்வளவு தெளிவாய் இறைமை என்று சொல்லப்படுகிற கடவுள் தன்மையை எங்கே அடையாளப்படுத்த வேண்டும், எதோடு அடையாளப்படுத்த வேண்டும்? இடங்களோடா, பொருட்களோடா, நிகழ்வுகளோடா, தத்துவங்களோடா, வார்த்தைகளோடா என்று சொன்னால் அவற்றிலெல்லாம் அல்ல, மனிதர்களோடு என்கின்ற ஒரு ஆழமான செய்தி புரிந்து கொள்ள முயற்சி செய்வோம். தவக்காலம் உதவுவதாக. ஆமேன்.
அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாய் ஏற்பாய் ஆண்டவரே. அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாய் ஏற்பாய் ஆண்டவரே. பாவி என்றெம்மை பாராமல் எம் பாவத்தின் தீர்வையை அடையாமல், பாவி என்றெம்மை பாராமல் எம் பாவத்தின் தீர்வையை அடையாமல், பரிகாரம் என ஏற்றிடுவாய், பரிகாரம் என ஏற்றிடுவாய், பலியாயமை நீர் மாற்றிடுவாய்.
சகோதர சகோதரிகளே, உங்களுடையதும் என்னுடையதுமாக ஒப்பு கொடுக்கப்படுகின்ற இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்புடையதாக முடிமன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவையின் அனைத்து நலன்களுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
இதய அமைதியே இறைவாம், உமது பேரருளுக்காக நாங்கள் இந்த காணிக்கைகளை ஒப்பு கொடுக்கிறோம். இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் தியாகத்தின் அருள் சாதனமாய் மாறுவதாக ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் இறைவா, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் கிறிஸ்து பெருமான் எங்களுக்காக விண்ணகத்தின் கதவை திறந்தார், மனிதனாய் வடிவம் எடுத்தார், சிலுவை சுமந்து சாவை வென்று உயிர்ப்பு உண்டென்று விளங்கச் செய்தார். ஆகவே விண்ணகத்தூதரோடு இணைந்து போற்றி புகழ்ந்து அக்களித்து நாங்கள் பாடுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
இதய அமைதியே இறைவா, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்தியபின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வதரும் அப்பத்தினையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தினையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியானவர் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகம் முழுவதும் பரவி இருக்கும் அவையை நினைவு கூர்ந்தருளும். சிறப்பாக எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் அந்தோணிசாமி, உமது அன்பின் குழந்தைகள் அனைவரையும் தெய்வீக அன்பினால் நிறைவு பெறச் செய்தருளும். உயிர் தழுவோம் என்கின்ற எதிர்நோக்குடன் இறந்த அனைவரையும் உமது திருமுக ஒளியினுள் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான மாட்சிமிக்க மரியாள், புனித அப்போஸ்தலர், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். இணைந்து ஜெபிப்போம்.
உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரை தீமையிலிருந்து விடுவித்து அமைதியை தந்தருளும். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று நலமுடன் வாழச் செய்தருளும். நாங்கள் எதிர்நோக்கி இருக்கிற பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருஅவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் அமைதியை அறிவித்துக் கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்ற தெய்வம். இந்த தெய்வத்தினுடைய விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிற நாம் அனைவரும் பேர் பெற்றவர்கள்.
நீயே எமது வாழ்வு இயேசையா.
மன்றாடுவோமாக. இதய அமைதியே இறைவா, இத்தெய்வீக திருப்பலிக்காய் நாங்கள் உம்மை புகழ்கிறோம். ஆகவே பழையவற்றிலிருந்து நாங்கள் விடுபட்டு புதிய தூய மனதை பெற்றுக்கொள்வோமாக. ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
வல்ல கடவுள் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
உயிர்த்த கடவுளின் உண்மை பிள்ளைகளாக சென்று வாழுங்கள். பேரின்பம் தொடரட்டும்.
இறைவனுக்கு நன்றி.